ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் அமுது ஒர்க் ஷீட்டோட செகண்ட் பேஜ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஃபோர்த் பேஜ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொருள் கூறுக. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் அதுக்கான மீனிங்ஸ் வந்து இருக்கும். நம்ம இங்கிலீஷில் வந்து எப்படி மீனிங் சொல்கிறோமோ அதே மாதிரி தமிழில் வந்து பொருள் கூறுக அப்படின்னு இருக்கும். சுரக்கும் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஊற்று. சுரக்கும்னா என்ன அர்த்தம்? ஊற்று. எழுதி பாருங்கள். ஊ இ ற்று, ஊற்று. நீங்கள் டூ டைம்ஸ் எழுதி பாருங்கள், ஊற்று. ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா எழுதி எழுதி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா மனசில் வந்து பதியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நித்திலம். நித்திலம்னா முத்துன்னு அர்த்தம். நித்திலம்னா என்னென்னு அர்த்தம்? முத்து. பொன். பொன்னா தங்கம். தங்கத்தை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க? பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தங்கம் சொல்லிட்டே எழுதுங்க. தா இங் கா இம், தங்கம். உலகம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பூமி. பூ மீ, பூமி. நீங்கள் இன்னொரு வாட்டியும் இங்கே வந்து எழுதி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ்னு பிரியும். செந்தமிழ் எப்படி பிரியும்? செம்மை கூட்டல் தமிழ். தா மீ இழ், தமிழ். அடுத்து உன்னை தவிர. பிரித்து எழுதும்பொழுது இந்த ஒற்றெழுத்து வராது. அப்போ உன்னை கூட்டல் தவிர, உன்னை தவிர. என்னை காக்க. ஒற்றெழுத்து என்ன பண்ணாது? வராது. அப்போ என்னை, ஏனை, என்னை கூட்டல் காக்க, கா இக் க, என்னை காக்க. அடுத்து பாருங்க, வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. தமிழ். தமிழ் எனது தாய்மொழி. நம்ம பார்க்காம எழுதி பார்ப்போமா? தமிழ் எனது தாய்மொழி. தாய் மொழி, மொழி, மொழி. அடுத்து முத்து. சிப்பியில் முத்து இருக்கும். சிப்பிக்குள்ளே தான் என்ன இருக்கும்? முத்து இருக்கும். சிப்பி, சிப்பியில் முத்து இருக்கும். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த பேஜை வந்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ஒர்க் ஷீட் வேணும்னா மேம்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.